உரையாற்றுவதற்காக மூத்த முன்னோடியும் வன்னியர் சங்க தலைவருமான அண்ணன் பூத்தா அருள்மொழி அவர்கள் உரையாற்ற வருகிறார்.
மதிப்பிற்குரிய வன்னியர்களின் தலைவர், நம்முடைய பாதுகாவலர் மருத்துவர் ஐயா அவர்களே, இந்த மாநாட்டு வரவேற்பு குழு தலைவர் முன்னாள் மத்திய அமைச்சர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களே, கௌரவ தலைவர் GK மணி அவர்களே, ஆந்திராவிலிருந்து இங்கு வந்திருக்கின்ற, கர்நாடகாவிலிருந்து வந்திருக்கின்ற சத்திரிய தலைவர்களே, மற்றும் இங்கு வெள்ளம் போல் குழுமி இருக்கின்ற என்னுடைய வன்னிய சொந்தங்களே, உங்களுடைய வருகையை பார்த்து வங்கக்கடலே கொஞ்சம் பின்னுக்கு போய்விட்டது. அப்படிப்பட்ட ஆரவாரத்தோடு நீங்கள் இங்கே குழுமி இருப்பதை காண்போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த மாநாடு நம்முடைய வருகிற தேர்தல்களுக்கு வழிகாட்டுகின்ற ஒரு மாநாடாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். ஓராண்டு ஈராண்டல்ல, 12 ஆண்டுகளுக்கு பிறகே நாம் இங்கே கூடியிருக்கிறோம். ஐயா என்ற மந்திர சொல்லுக்கு கட்டுப்பட்டு லட்சோப லட்சம் இளைஞர்கள் இங்கே கூடியிருக்கிறீர்கள். ஐயா என்ற சொல்லுதான் நம்மை எல்லாம் இணைக்கின்ற சங்கிலியாகும். இந்த நேரத்தில் எனது அன்பு தம்பி வன்னியர் சங்கத்தின் தலைவராக இருந்த மாவீரன் குரு அவர்களை நாம் நினைத்து போற்ற வேண்டும். காலம் சென்றாலும் கூட அவர்தான் இந்த வன்னியர் சங்கத்தினுடைய வழிகாட்டி. அவர் கடைபிடித்த தத்துவத்தை இந்த உலகம் அறியும். எந்த நிலையிலும் ஐயாவின் கூற்றை மீறியவர் அல்ல. ஐயாவின் வாக்கை ஆண்டவன் வாக்காக போற்றியவர். ஐயாவின் சொல்லே லட்சுமணக்கோடாக ஏற்று என்னாலும் அதை மீறியர் அல்ல குரு. ஐயாவையும் என்னையும் மரணம் மட்டுமே பிரிக்க முடியும் என்று கர்ஜித்தவர். அன்றைக்கு ராவனுக்கு ஒரு அனுமன் இருந்தான் என்றால் நம்முடைய டாக்டர் ஐயாவுக்கு மாவீரன் குரு இருந்திருக்கிறார். அதே மனநிலையைத்தான் உங்களிடையும் நான் பார்க்கிறேன். தமிழக அரசியலிலே ஐயா அவர்கள் பிடித்து வைத்தால் அது பிள்ளையார், இல்லை என்றால் அது சாணம் என்றுதான் சொல்ல வேண்டும். இதை நன்றாக அறிந்தவர் குரு. அதை போல லட்சோப லட்சம் வன்னியர்களின் நெஞ்சில் குடியிருப்பதும் ஐயாதான். எனவே அப்படிப்பட்ட ஐயாவின் தலைமையிலே நாம் நடத்திய தொடர்சாலை மறியல் போராட்டத்தில் செத்து மடிந்த தியாகிகள் போலீஸ்காரன் சுடு என்று சுட்டபோது தன் நெஞ்சை திறந்து காட்டியவர்கள் நம்முடைய வன்னிய மக்கள். அப்படி சுட்ட நேரத்திலே அவர்கள் ஐயா என்று ஐயோ என்று அழவில்லை, டாக்டர் ஐயா வாழ்க என்று சொல்லிவிட்டுத்தான் மடிந்தார்கள். இப்படிப்பட்ட இளைஞர்களை, 21 தியாகிகளை நாம் மறந்துவிட முடியாது. அப்படிப்பட்ட ஐயா அவர்களை நாம் அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எந்த பாதிப்புகள் ஏற்பட்டாலும் அவர்களுக்காக குரல் கொடுப்பவர் மருத்துவர் ஐயா அவர்கள் என்பதை உணர வேண்டும். ஐயா வாழ்க, ஐயாவின் பின் தொடர்வோம் என்று சொல்லி நான் என்னுடைய உரையை முடிக்கிறேன். வணக்கம்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.